கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே. நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். உங்க இருதயங்கள் பயப்படாமல் கலங்காம இருக்கட்டும். ஆண்டவருடைய பெரிதான அன்பின் நிமித்தமாய் இரக்கத்து நிமித்தமாய் இந்த வருடத்துல எட்டு மாதங்களை கர்த்தர் வாழ கிருபை தந்தார். அதற்காக முதலாவது கடவுளுக்கு நன்றி, ஆண்டவருக்கு நன்றி. இந்த நாள் இந்த வருடத்துடைய ஒன்பதாவது மாதத்துடைய முதலாவது நாள். இந்த செப்டம்பர் மாதத்தையும் கர்த்தர் நன்மையின் கிருபையா ஆசீர்வதிக்கும்படியா இந்த மாதத்தின் முதலாவது நாளில கர்த்தரை நம்ம விசுவாசத்தோட தேடும்படியாக அதற்கு அடையாளமாக பரிசுத்தமான வசனத்தை தெரியப்படுத்தட்டும். இந்த ஒன்பதாவது மாதத்திற்குரிய கர்த்தருடைய பரிசுத்தமான வேத வசனத்தை விசுவாசத்தோட தெரியப்படுத்தட்டும். அது பழைய ஏற்பாட்டின் வேதாகம புஸ்தகத்துல பதினெட்டாவது சங்கீதத்துல முப்பத்தி ஐந்தாவது வசனம் இப்படியா எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ஐந்து, உம்முடைய ரட்சிப்பு கேடகத்தை எனக்கு தந்தீர், உம்முடைய வலது கரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். கர்த்தருடைய வலது கரம் தாங்குகிறது, அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனா இந்த மாதத்துல மாற்ற போகுது. அவருடைய வலது கரத்துல உங்களை தாங்குகிற அந்த மகிமை வல்லமை, அவருடைய காருண்யம், அவருடைய இரக்கம், அந்த தயவு, அந்த கிருபை, இது எல்லாம் இணைக்கப்பட்டு தேவ வல்லமையாய் அவருடைய காருண்யத்தினால நீங்க பெரியவனா மாற போறீங்க பிரதர் சிஸ்டர். இந்த ஒன்பதாவது செப்டம்பர் மாதத்துல கர்த்தருடைய நாமத்தால நான் தெரியப்படுத்திட்டோம். இந்த முதலாவது நாள் தைரியமா நீங்க வாழ்க்கையை வாழ தொடங்குங்க. இந்த இந்த ஒன்பதாவது மாதம் நீங்க பெரியவனாய் அந்தஸ்தாய் விருத்தி அடைய பண்ணுகிற அற்புதங்களை பார்க்கிற மாதமா இந்த மாதம் மாறும் பிரதர் சிஸ்டர். உங்களை அப்படியே இருதயத்தை நோக அடிச்சு ஏதோ ஒரு மனுஷன் உங்களை அவமானப்படுத்தி உங்க வாழ்க்கையை அப்படியே பிரிச்சு ஏதோ ஒரு வியாதி உங்களை நொறுக்கப்பட்டு ஏதோ ஒரு பணத்தின் கடன் பிரச்சனையில ஏமாற்றப்பட்டு அப்படியே கூனி குறுகி நீங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனா இந்த ஒன்பதாவது மாதம் இயேசு கிறிஸ்து நாமத்தால சொல்லட்டும், உங்களை கர்த்தர் அவருடைய கரத்தினால காருண்யத்தினால வல்லமையினால பெரியவனா மாத்த போறார். நீங்கள் பெரியவனா மாறுவீங்க பிரதர். நீங்க உயர்ந்த இடத்துக்கு வருவதற்கு உங்க வேலையில ப்ரமோஷன் வர மனுஷ உதவி தேவையில்ல, கர்த்தருடைய கரமும் அவருடைய காருண்யமும் போதும் சிஸ்டர். இந்த மாதம் உயர்ந்த இடத்துக்கு நீங்க பெரியவனாய் கர்த்தர் உங்களை மாத்துவார். நீங்க தனியா இருக்கிறீங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டது உண்மையா இருக்கலாம். ஆனா கர்த்தருடைய வலது கரம் உங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகிற மாதமா இந்த செப்டம்பர் மாதம் மாறும்.
கர்த்தருடைய காருண்யம் உங்களை ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு நேரா கொண்டு போகிற மாதமா இந்த செப்டம்பர் மாதம் மாறும். கர்த்தருடைய காருண்யம் வருட கணக்கா பல ஆண்டுதோறும் நெருக்கப்பட்டு நெருக்கப்பட்டு கையேந்தி இருந்த உங்க சூழ்நிலைய இந்த ஒன்பதாவது மாதம் கர்த்தர் மாற்றி போடுவார். அப்படின்னா உங்களை கர்த்தர் பெரியவனாய் மாற்றுவார். தேவனுடைய வல்லமை நிமித்தமாய், கர்த்தருடைய அபிஷேகத்து நிமித்தமாய், அவர் மேல வச்சிருக்கிற வைராக்கிய விசுவாசத்தை நிமித்தமாய் அநேக அநேக தேவனுக்குரிய பிள்ளைகள் வேதத்தின் அடிப்படையில அவர்கள் பெரியவனாய் மாறினார்கள். அவருடைய எல்லைகள் விசாலமானது, அவருடைய காரியங்கள் கைக்கூடி வரப்பட்டது. அதே போல தேவ சமூகத்துல விசுவாசமா இருக்கீங்கல்ல, இந்த மாதத்துல உங்களை கர்த்தர் பெரியவனா மாத்துவார். ஆண்டவருடைய தயவு, அவருடைய கிருபையின் வல்லமை பிரதர் சிஸ்டர், இயேசு கிறிஸ்து நாமத்தால நீங்க சுகத்தை பெற்றுக்கொண்டு பெரியவனா மாறுவீங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால நல்ல ஞானத்தை, பரிசுத்தத்தை, கிருபையை பெற்றுக்கொண்டு நீங்க பெரியவனா மாறுவீங்க பிரதர் சிஸ்டர். பயப்படாம இருங்க, கலங்காம இருங்க. விசுவாசிச்சீங்கன்னா ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை கர்த்தர் பெரியவனாய் மாற்றுகிற மாதமா இந்த செப்டம்பர் மாதம் மாறும். ஒரு ஆமேன் சொல்றீங்களா? பதினெட்டாவது சங்கீதம் வசனம் முப்பத்தி ஐந்து. அப்படியே கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? தைரியமா ஜெபிக்கலாம், பயப்படாம ஜெபிக்கலாம், தைரியமா ஜெபிக்கலாம், கலங்காம ஜெபிக்கலாம். இந்த நாள்ல கர்த்தருடைய வல்லமை இந்த மாதம் முழுவதும் நம்மளை பொறுப்பெடுக்க போகுது. கண்களை மூடி ஆண்டவரே நன்றியோட நாங்க ஜெபிக்கிறோம். அப்ப நாங்க சிறுகணும், கர்த்தர் பெருகணும். ஆண்டவரே பதினெட்டாவது சங்கீதம் வசனம் முப்பத்தி அஞ்சு தகப்பனே, வார்த்தைய உம்முடைய வார்த்தையை வல்லமையா நாங்க விசுவாசிக்கிறோம். உம்முடைய வலது கரம் எங்களை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவனா மாத்துது தகப்பனே. ஆண்டவரை படிக்கிற பிள்ளையுடைய விருப்பங்களை நிறைவேற்றி, வேலை செய்யற மக்களுடைய காரியங்களை உயர்த்தி, குடும்பத்துல தேவ நன்மையை தந்து ஆண்டவரை வித்தியாசமாய் சுகத்திற்காக, கர்ப்பத்தின் கனிக்காக, திருமண காரியத்திற்காக, வீடு கட்டுகிற வேலைக்காக, ஓ வாகனம் ஓட்டுகிற காரியத்திற்காக, புதிய காரியம் வாங்குற எல்லா காரியத்திலையும் இயேசு நாமத்தால இந்த செப்டம்பர் மாதம் ஆண்டவர் அநேக பேரை கர்த்தர் பெரியவனா நீங்க மாற்ற போறீங்க. அதற்கு நன்றி அப்பா. தேவ ஆவியானுடைய வல்லமை வெளிப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.